அண்ணா அண்ணா வேலையை பாருங்கண்ணே.
இருடா. இங்க மட்டும் இந்த வேலை தான் பாத்துருக்கேன்.
கியூல நிக்கிறாங்கல்ல, அது அப்புறம் கவனிச்சுங்க.
அது சரி வர சொல்லு.
வாங்க.
இதுல உனக்கு யார் ஸ்டைல முடி வெட்டணும்? எம்ஜிஆர் ஸ்டைலு உனக்கு. டேய், உன் மூஞ்சி கொஞ்சம் கண்ணாடியில பாரு, அப்படியே ஜனங்கிட்ட கொஞ்சம் காட்டு. இங்க பாருங்க, இவனுக்கு எம்ஜிஆர் ஸ்டைல்ல முடி வெட்டணுமா? டேய், அந்த ஸ்டைல் உலகத்துல அவர் ஒருத்தருக்கு தான் வரும், வேற யாருக்குமே வராது. அதுக்கு நீ ஆசைப்படாத. வேற யார் ஸ்டைல் வேணும்னு சொல்லு. சத்யராஜ் ஸ்டைலா? எந்திரா. அவர் ஹைட் என்ன தெரியுமா? 6 2 அங்குலம். உன் ஹைட்டு 3 அடி. தண்ணி குடுக்கிற தவக்கல மாதிரி இருக்கிற உனக்கு சத்யராஜ் ஸ்டைலா? உன் காசே வேணாம். டேய், தண்ணிக்கு பிடிச்சாலா வந்துட்டானுங்க.
போடா. ஐயோ அண்ணா, அப்புறம் குஞ்சிக்கலாம்ண்ணே.
டேய், இது ஒரு முக்கியமான வேலை தான்டா.
அண்ணா வேலையை பாருங்கண்ணே, அப்புறம் வச்சுக்கண்ணே.
டேய், ஆட தொல்ல வர சொல்றா.
அடங்கி பாருங்கண்ணே. அண்ணா வாயா.
வா உட்கார். உனக்கு யார் ஸ்டைல்ல முடி வெட்டணும்?
எனக்கு ரஜினி ஸ்டைலு.
என்னது ரஜினி ஸ்டைலா?
ஆமா,
கொஞ்சம் திரும்புடா. மண்டையில முடியே இல்லை, இதுல எப்படா ரஜினி ஸ்டைல் வெட்டுறது? வெட்டுறதா உனக்கு எழுதி விடுறதா?
எதையாவது செய்யுங்க.
இந்த பாரு, உன்னை கொலை தான் செய்ய போறேன்.
ஐயோ,
போடா.
வா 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 உக்கார்.
உங்களுக்கு யாரு ஸ்டைல்?
எனக்கு எந்த ஸ்டைலும் வேண்டாம், இருக்கிறத நீ வலிச்சு விடியா.
அண்ணே லாட்டரி டிக்கெட்ண்ணே.
டேய் வேணாம் போடா.
அண்ணே ஹரியானா 15 லட்சம்.
டேய் வேணாம்டா, உன்னோட தொல்லப்பா.
அண்ணா ஒண்ணு வாங்கண்ணே, பாவம்.
ஐயோ, கத்தி படாத இடத்துல பட்டிருக்க போகுது. டேய் கொண்டா, இந்தா காசு கொடு. போடா. ஆ சொல்லியா,
இருப்பா, வருஷம் பூரா உன்கிட்ட சேவிங் பண்ணி பண்ணி போதும் போதும் ஆகி போச்சு.
வேற உனக்கு என்னதான் பண்ணணுங்கிற?
ஏங்க
என்ன போய் லைன்ல உட்காரு.
அர்ஜென்டா முடி வெட்டணுங்க. அதுக்கெல்லாம் எனக்கு நேரம் இல்லைங்க.
ஓ, உனக்கு முடிவெட்ட நேரம் இல்ல, லைன்ல உட்காரியா?
ஒண்ணு செய்யுங்க, நான் போய் டீ சாப்பிட்டு வந்துடுறேன், அதுக்குள்ள வெட்டி வைங்க.
ஆ ஆ எதை?
இதத்தான்.
என்னடா அது தலையை காட்டி தனியா கொடுத்துட்டு போறான்?
அதானே.
இவன் என்ன நினைச்சுக்கிட்டான்? வர வர பொம்பளைங்க எல்லாம் சவரிய கொடுத்து முடி வெட்ட சொல்லுவாங்க போல் இருக்க. டேய், இதை கொண்டு போய் அவன் தலையில கவுத்துட்டு வா, அப்பதான் உனக்கு நான் சேவிங் பண்ணுவேன்.
ஐயோ
போடா
அடுத்த வாயா வாயா,
யோ சொட்ட தலையா.
போடா.
வந்து உட்காரு.
ஐயோ அம்மா, என்னடா இது? மனுஷால கூட்டு வேணா மூங்கி போதார கொண்டு வந்து உட்கார வச்சிருக்க.
அண்ணே முடிஞ்ச அளவுக்கு விட்டுங்கண்ணே.
முடிஞ்ச அளவுக்கு இது எப்படா வெட்டுறது? கத்திரிலையும் செதுக்க முடியாது, கத்திரிலையும் வெட்ட முடியாது. வேண்டாம், புட்டு அவசரம் வச்சு புடுக்கு.
அண்ணே பாவம்ண்ணே.
டேய், பா புண்ணியம் எல்லாம் பாக்காத. ஏப்பா, நீ முடி வெட்டி எத்தனை வருஷம் ஆகுது?
பிறந்ததுல இருந்தே வெட்டலீங்க.
இப்ப மட்டும் எதுக்கு வெட்டுற?
நாளைக்கு எனக்கு கல்யாணமுங்க.
நாளைக்கு உனக்கு கல்யாணமா? அந்த பொண்ணு விலைக்கு வீடு விட்டு போயிடு. சரி, தலைய கொஞ்சம் காட்டுறா, காட்டுறா.
இந்தாங்க.
அச்சோ, என்னடா தலையில கூடு கட்டி குருவி எல்லாம் பறக்குது?
குருவி போனா பரவாயில்லைங்க, நேத்து ரெண்டு பாம்பு உள்ள போட்டுருச்சு, முதல்ல அதை எடுங்க.
ஓடியாங்க.
நாను உன்ன நினைச்சே, நீను என்ன நினைச்சే.
நான் கைய பிடிக்கேன்.
నాకు నిండా పని ఉంది.
இதை விட வேற வேலை என்ன இருக்கு?
వద్దు వద్దు.
ஐயோ
ఎక్కడ పోతావు? నేనా? ఏమిరా
సద్దవద్దయ్యా.
నిన్న ఏమి చెప్పినావు?
కక్కుసులు ఉన్నారు. అమ్మాయి గారు అంతరు అట్ల పొండి పొండి.
అమ్మాయిలంతా ఆ పక్క వెళ్ళు.
అవును, అబ్బాయి గారు అద్దరు మన బేక రండి.
మన ఏర్పాటు ఎట్లా ఉంది?
மாமனார் பாக்குறேன்.
ఎల్లమ్మ బాగున్నారమ్మా? పురుష వీటిలో మంచి పేరు తీసుకోవాలి. పెళ్లి కూడా పిలువయ్యా.
ఏమయ్యా పిల్లగారు కూర్చోండి కూర్చోండి.
ஏய், என்னடா எதுக்கு உட்கார்ந்த மாதிரி உட்கார்ந்துருக்கானுங்க?
அதான் தெரியல.
మాపుల కొడుకు బాగున్నారు.
மாப்பிள சும்மா சொல்லக்கூடாது, உனக்கு அமைஞ்ச மாதிரி வேற எந்த மாப்பிளைக்கு மாமனார் குடும்பம் இப்படி அமையாது. நல்ல குடும்பம், பல்லுகளை விளக்கவும். பாரு வாய, ஒவ்வொருத்த வாயிலும் தென்னை வேற இத்து போன மாதிரி தாங்க முடியலடா சாமி. எங்க திரும்ப இது என்ன திடீர்னு கருப்பு?
திஷ்டி
யாருக்கு, உனக்கா இல்ல கூட வந்தவங்களுக்கா?
எனக்கு தான்.
டேய், லொல்லு பண்ணா செருப்படி வாங்குவேன். யார் அவன் பேதியாக உட்கார்ந்த மாதிரி உட்கார்ந்துருக்கா? என்னடா
ఎందుకయ్యా కంగారు పడుతున్నావు?
ఉంటా ఉంటా.
அடுத்து என்ன உங்க வழக்கம்?
మంగళసూత్రం తీసుకో తీసుకోయా.
தாலியா? சரி குடுறா. கட்டி மேல கட்டி மேல.
ఏమిటి గట్టి మేడం?
ஓ, உங்களுக்கு புரியாதோ? கொட்டண்டி கொட்டண்டி. ஏய் கத்தாதீங்க. ஏய் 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 அழுவுறீங்க?
మా కూతురికి పెళ్లి అయింది.
இவன் யார் நக்க போற நாயாட்டா? டேய், நல்ல சந்தோஷமான வாழ்க்கை உனக்கு அமைஞ்சிருக்கு. இத நீ வாழ்க்கை பூரா அனுபவிக்கணும். என்ன விட்டுறாங்க அப்பா.
பாத்திரங்களுக்கு ஈயம் பூசுறது,
பாத்திரங்களுக்கு ஓட்டு இடைக்கிறது.
யோ ஈயம் பூசுறவரே,
நான் தாங்க.
எது எதுக்கு ஈயம் பூசுவ?
பாத்திரங்களுக்கு பூசுவனுங்க. ஐயா பிரியப்பட்ட உங்களுக்கு பூசுவனுங்க.
எனக்கு வேண்டாம். அண்டாவுக்கு ஈயம் பூச எவ்வளவு ஆகும்?
அண்டாவுன்னா என்ன சைஸுங்க?
இந்த தம்பி சைஸ்ன்னு வச்சுக்கோங்க.
இவன் சைஸுங்களா? பெரிய அண்டா. அப்ப 25 ரூபா கொடுங்க.
மூணு அண்டாவுக்கு?
ஐயோ, 3 அண்டாவா? அப்ப 75 ரூபா கொடுங்க.
பாத்தீங்களா மாமா, நான் சேர்ந்த ராசிய?
வியாபார ராசிடா.
சரி, மூணு அண்டாவுக்கு பூசுறனே, டிடக்ஷன் கிடையாதா?
டிடக்ஷன்னா ஏண்டா, நான் என்ன கதர் கடையா வச்சிருக்கேன்?
அதான் தள்ளுபடி. ஆனா அந்த கொசுறு கொடுப்பாங்களே.
கொசுரா? ஓ, இந்த மளிகை கடையில மொத்தமா ஜாமான் வாங்கினா கடைசியில கொஞ்சம் உடச்சல் கொடுப்பாங்களே. எச்சிக்கலர் நாயிடா.
யார சொல்ற?
இந்த நாயை சொன்னங்க. நான் உங்களை செல்லுவேன்னா நீங்க அழகு சுந்தரமாச்சே. ஏங்க 3 அண்டா பூசுறீங்க, ஒரு குண்டா இருந்தா கொடுங்க, நான் பூசி தர்றேன்.
குண்டாவா? இரு வர்றேன்.
டேய் வடச்சடி தலையா, அடுப்பத்தவை.
டேய் ஒழுங்கா ஊதுடா.
டேய், நான் என்ன டம்ளர் கையும் பூச போறேன்? பூச போறது பெரிய அண்டாடா. என்ன இவ்வளவு ஒண்ணு கறி போட்டுறீங்க? மூட்டையோட எடுத்து போட்டா.
போடுறா.
டேய், இப்ப அண்டா வரப்போகுது. இது வரைக்கும் நான் பெரிய சைஸ் அண்டாவுக்கு ஈயம் பூசுனது இல்ல. நான் அண்டாவுக்குள்ள ஈயத்தை எடுத்துட்டு உள்ள போன உடனே இப்படி சுத்தும் போது நீ இப்படி சுத்தணும், நான் இப்படி சுத்தும் போது நீ அப்படி சுத்தணும். ஏன்னா ஈயம் பூசுன மாதிரி இருக்கணும், பூசாத மாதிரி இருக்கணும், பார்த்தா பளிர் இருக்கணும். இதெல்லாம் தொழில் நேக்குமா?
ஆமா ஆமா.
என்னையா அது?
குண்டா.
அண்டாங்க.
முதல்ல இத பூசு, இத வர.
இந்தா இத பூசு. அண்டாங்க.
இந்த இருக்குல்ல அண்டா.
இது அண்டாவா?
புரியாதவனா இருக்கிய. அண்டாவை அடகு வச்ச ரசீது.
அதை ஏன்டா என்கிட்ட கொண்டு வந்த?
அடுத்த வருஷம் திருப்பிடுவேன், நீயே வந்து பூசி கொடு.
அடுத்த வருஷம் அது வரைக்கும் நான் இந்த குடிசுக்குள்ளே உட்கார்ந்திருக்கணும்.
அதுவோ இஷ்டம்.
இதுல நக்கல் வேறயா? அடுத்த வருஷம் நீ எப்படி மூட்டுவ?
அறுவடை பண்ணிருவல்ல.
ஐயோ, தஞ்சாவூர்ல 5000 ஏக்கருக்கு சொந்தக்கார வெண்ணையார் இவரு. அப்படியே அறுத்து தள்ளிட்டாலும் மூட்டு கொடுத்துருவாரு. பிச்சைக்கார நாயே, உன் மூஞ்சிய பார்க்கும் போதே எனக்கு தெரியும்டா, உன் குடும்பத்திலிருந்தே மொத்தம் இந்த ஒரு குண்டாதான். அதுவும் நீ பிச்சை எடுக்க வச்சிருக்க. அதுவும் ஈயம் பூசி தான் பிச்சை எடுப்பியா? டேய், நீ எல்லாம் மனசாட்சி இல்லாதவன்டா. 10 ரூபா வச்சிருந்தேன்டா என் பிள்ளைகளுக்கு நாஸ்டா வாங்கி கொடுக்க. அவன் உன் குண்டாவுக்கு ஈயம் வாங்கி செலவழிச்சிட்டேன்டா. டேய், என்ன என்ன இழிச்சவாய் நினைச்சிட்டியா? இல்ல பைத்தியக்காரன் நினைச்சிட்டியா? இல்லன்னா குனிய வச்சு மொத்தமா நான் போலாம் நினைச்சியா? இந்த பாரு, உன்னை நான் விட மாட்டேன். படுக்க வச்சு உன் மூஞ்சில ஈயம் பூசாம விட மாட்டேன். டேய், படுக்க வைங்கடா.
ஐயோ, என்ன விட்டுருங்களே, விட்டுருங்களே, என்ன விட்டுருங்களே, எரியுதே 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 எரியுதே.
பாருடா. காலங்காத்தால எங்களை பழி வாங்குறீல்ல, ரொம்ப அம்சமா இருக்கிற. இப்படியே போ, உன்னை வீட்லயும் சேர்க்க மாட்டாங்க, ஊருக்குள்ளேயும் சேர்க்க மாட்டாங்க. நாய் கண்டா விடவே விடாது. ஓடி போய் சுடுகாட்டுல படுத்துக்க. அடுத்த வருஷம் இதே மாசம் இதே தேதி இதே ஈயத்தை உன் சமாதியில வந்து பூசுற. போடா.
செல்லுங்கண்ணே,
யாரு பாயா?
அடே நம்ம கசாப் கடை பாயே, வாங்க பாய். என்ன புதுசா நம்மள தேடி வந்திருக்கீங்க, என்ன விஷயம்?
காலையில 11 மணிக்கெல்லாம் கறி எல்லாம் வித்து போகுது. அதுக்கப்புறம் ஒண்ணும் வேலை கிடையாது. சரி சும்மா தானே இருக்கோம், உருப்படியா சங்கீதத்தையாவது உங்ககிட்ட கத்துக்கலாமேன்னு உங்க வீடு தேடி வந்திருக்கேன் பாருங்க. நானா இங்க வரல, நம்ம தம்பி சொல்லிதான் உங்க தேடி வந்திருக்கேங்கிறேன்.
ஓஹோ, அதாவது 11 மணிக்கு மேல உங்களுக்கு வேலையே இல்லைங்கிறதுக்காக சங்கீதம் கத்துக்க வந்திருக்கீங்க.
ஆமா, நீங்க கூட சும்மா கத்துற வேண்டாம், மாசம் மாசம் பணம் கொடுத்துருவேன்ல.
நீங்க பணம் கொடுக்கணும் பாய், கரியா கொடுத்துருங்க.
கொஞ்சம் விட்டா நீ சங்கீதத்தை கருவாட்டுக்கே வித்துருடா. பாய், சங்கீதத்துல உங்களுக்கு முன்னனுபவம் உண்டா?
ஓரளவுக்கு இருக்கு.
எந்த அளவுக்கு? எங்க கொஞ்சம் அறுத்து காட்டுங்க. ஆஹா, வாரே வா.
ஆஹா, ஓஹோ,
டேய், இவர் வாயை திறக்கிறத பார்த்தா கெஜலுக்கு வருவார் போல் இருக்கு. நீ தாள தட்டி கெடுத்துறாத. பாடு பாயே.
பாலிருக்கி பழமிருக்கி பசி இருக்காது. பாலிருக்கி பழமிருக்கி
என்னடா இது?
கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணீங்க, என்ன வயிறு இருக்குல்ல.
என்னத்தடா நான் அட்ஜஸ்ட் பண்றது? அவன் பாட்டுக்கு பால் இறுக்கி பழம் இறுக்கின்னு கூவி கூவி வித்துட்டு இருக்கான்.
பசி இருக்காது.
ஓ பாயே, இந்த இறுக்கி வரிக்கெல்லாம் நம்ம அப்புறம் வச்சுக்குவோம். இப்ப நான் உங்களுக்கு சங்கீதம் கத்து கொடுக்கட்டுமா?
கத்து கொடுங்க.
இப்ப நம்ம ஆரம்பிக்க போறது வர்ணம் ஊதா.
என்ன கலர்? ஓஹோ, பிடிக்கும்.
பிடிக்குமா? இப்ப நான் பாடுறேன், அதை அப்படியே நீ வாங்கி பாடு.
கொடுங்க.
குடுக்கறேன். நின்னு கோரி வர்ணம். எங்க பாடு?
நின்னு கோரி வரணும், நின்னு கோரி வரணும்.
அப்படி வெட்டு. பாயே, நீ பாட்டு கத்துக்கு வந்தியா இல்ல வீட்டை கொத்தி விட்டு போலான்னு வந்தியா? அந்த கத்தி கொஞ்சம் குடுக்கறியா?
இந்த கத்தி இல்லாம நமக்கு பாட்டு வராது.
அப்ப சரி, கத்தி இல்லைன்னு உனக்கு பாட்டு வராது, கத்தியோடவே பாடு.
நின்னு கோரி வரணும், நின்னு கோரி வரணும்.
அப்படித்தான். ஏண்டா டேய் கரிச்சட்டி மண்டையா, இவனுக்கு நான் சங்கீதம் கத்து கொடுக்குறேன்னு சொன்னடா.
இல்ல
அப்புறம் எதுக்குடா கூட்டிட்டு வந்துவேன்? ஆடு வெட்டுறவன், மாடு வெட்டுறவன், கோழி வெட்டுறவனுக்கெல்லாம் சங்கீதம் கத்து கொடுக்குற இடமாடா இது? இவனுக்கெல்லாம் சங்கீதம் வருமாடா? அவன் பாடினது நீ கேட்டியா? நின்னு கோரி வர்ணம் கொத்துறான்டா. அவன் கொத்துற இடத்துல 2 மூட்டை சிமெண்ட் பூசணும். ஆமா, நீ என்ன கேட்டவங்கிட்ட கரியாவே வாங்கிக்கிறியா? அவனை வாங்கிக்கடா வாங்கிக்கடா.
நான் எதுக்கு வர சொன்னு கேட்டு அப்புறம் அடிங்க.
எதுக்குடா வர சொன்ன?
தினமும் கறி குழம்பு வாய்க்கு ருசியா சாப்பிட்டீங்களே, அது யாரு கொடுத்தது?
யார் கொடுத்தது?
அந்த பாய் தான் கொடுத்தாரு.
அதனாலதான் அவரை வர சொன்னேன்.
அட பரதேசி பயலே, இது முன்னாடியே தெரிஞ்சிருந்தா அந்த கறி குழம்ப நான் கையால கூட தொட்டிருக்க மாட்டேன்டா. இவனுக்கெல்லாம் நான் சங்கீதத்தை எப்படா கத்து கொடுக்கறது? அவன் பாடினதை கேட்டியல்ல, நீயே சொல்லு. பாலிருக்கி பழமிருக்கி
பசி இருக்கி,
இப்ப என் கையில கல்லிருக்கி.
டேய், இதுல உள்ளதை அப்படியே படிக்கணும். எங்க அப்பா யார் தெரியுமா? தமிழ் வித்துவான். ஒரு வார்த்தை தமிழ்ல தப்பா பேசினா கூட அறுவாள் எடுத்து வெட்டிடுவாரு. புரியுதா? புய்பம் அழகாக பூத்திருந்தது.
புய்பம் அழகாக பூத்திருந்தது.
புய்பம் அழகாக பூத்திருந்தது.
புய்பம் அழகாக பூத்திருந்தது.
டேய் இருடா. புஷ்பம் அழகாக பூத்திருந்தது. உங்க அப்பா யாரு?
தமிழ் வித்துவான் ஒரு வார்த்தை தப்பா பேசினா கூட அறுவாள் எடுத்து வெட்டிடுவாரு.
எங்க இத படி.
புய்பம் அழகாக பூத்திருந்தது.
டேய், புஷ்பம் அழகாக பூத்திருந்தது.
அதுதானே பூவை பூவுன்னு சொல்லலாம், புய்பம்னு சொல்லலாம், நீங்க சொல்ற மாதிரி சொல்லலாம்.
உங்க அப்பா அந்த அருவாள் என்ன வச்சிருக்காரா?
ஆமா,
எங்க சொல்லு. புஷ்பம் அழகாக பூத்திருந்தது.
அதானே பூவை பூவுன்னு சொல்லலாம், புய்பம்னு சொல்லலாம், நீங்க சொல்ற மாதிரி சொல்லலாம்.
ஓ டேய், இது என்னடா இது?
புய்
எது புய்யா? புஷ்பம்.
புய்பம்
ஏய் புஷ்பம்.
புய்பம்
ஏய் புஷ்பம்.
புய்பம்
நீ தனித்தனியா சொல்லு. பூ.
புய்
ஓ பூ.
புய் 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 புய்
இது உய்யா? பூ.
புய்.
ஐயோ யோ, இங்க வாயா.
என்னண்ணே?
உட்காரியா. இது என்னன்னு படி.
புஷ்பம் அழகாக பூத்திருந்தது.
என்ன சொன்னார் பாத்தியா?
அண்ணே, பூவை பூவுன்னு சொல்லலாம், புய்பம்னு சொல்லலாம், நீங்க சொல்ற மாதிரி சொல்லலாம், அவர் சொல்ற மாதிரி சொல்லலாம்.
அடே, உன் நாக்க 4-5 தடவை சேவிங் பண்ணிட்டாலும் சொல்லி தொலையண்டா. புஷ்பம்.
அதுதானே பூவை பூவுன்னு சொல்லலாம், புய்பம்னு சொல்லலாம், நீங்க சொல்ற மாதிரி சொல்லலாம்.
அடே புஷ் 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 புஷ்.
புய் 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 புய்
உய் உய்.